வணக்கம், நான் அருண்குமார் தேட்சிஎஸ். இன்றைய செய்திகள். சென்னை மாநகராட்சி பள்ளியை மாணவர்கள் சேர்க்கை ரெண்டு புள்ளி ஏழு மடங்கு அதிகம். சென்னை ஜூன் ரெண்டாம் தேதி சென்னை மாநகராட்சியில் பள்ளிகள் நிகழ்வாண்டில் எல்கேஜி முதல் பிளஸ் டூ வரை வகுப்பு வரை மொத்தம் பதினாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று மாணவர்கள் மாணவிகள் புதிதாக சேர்ந்துள்ளனர். இந்த கடந்த கல்வியாண்டை விட ரெண்டு புள்ளி ஏழு மடங்கு அதிகம் என்று மாநகராட்சி தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பு, பெருநகர சென்னை மாநகராட்சி கல்வித்துறையின் கீழ் இருநூத்தி ஆறு தொடக்க பள்ளிகள், நூற்றி முப்பது நடுநிலைப் பள்ளிகள், நாற்பத்தி ஆறு உயர்நிலைப் பள்ளிகள், முப்பத்தி ஐந்து மேல்நிலைப் பள்ளிகள் என மொத்தம் நானூற்றி பதினேழு சென்னை பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது ஆசிரியர்கள் மற்றும் நூற்றி நாற்பது நிரந்தர ஆசிரியர் அல்ல அல்லாத பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இதில் மாநகராட்சி பள்ளிகளின் வாயிலாக பயிலும் மாணவர்களுக்கு தரமான கல்வியை மற்றும் வாழ்க்கையை திறன்களை மேம்படுத்தும் விதமாக கல்வி வழங்கப்படும் வருகின்றன. இதனால் நிகழ்வு நிகழ்வு கல்வியாண்டில் எல்கேஜியில் ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு மாணவர்கள் மாணவிகள் சேர்ந்துள்ளனர். மேலும் யூகேஜியில் புதிதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு பேர் என மொத்தம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். அதேபோல் தொடக்கப்பள்ளியில் முதலாம் வகுப்பில் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் மாணவர்கள், இரண்டாம் வகுப்பில் எழுநூற்றி இருபத்தி நான்கு, மூன்றாம் வகுப்பில் ஆறுநூறு, நான்காம் வகுப்பில் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, ஐந்தாம் வகுப்பில் ஐநூறு பேர் என மொத்தம் நாலாயிரத்தி நூற்றி ஆறு பேர் புதிதாக சேர்ந்துள்ளனர். மேலும் நடுநிலைப் பள்ளிகளில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு மொத்தம் ஆயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பது முதல் பத்தாம் வகுப்பு மொத்தம் ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, மேல்நிலைப் பள்ளியில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இரநூத்தி அறுபது பேர் மொத்தம் என பதினாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று மாணவ மாணவிகள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது. கடந்த கல்வியாண்டில் மொத்தம் ஆறாயிரம் மாணவர்கள் மட்டுமே புதிதாக சேர்ந்த நிலையில் நிகழ்வாண்டில் நிகழ்வாண்டில் கூறப்படுகின்றது. நன்றி.